நம்ம மல்லி இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முடிவு பண்ணி இப்போ கேட்டு வரைக்குமே போக ஆரம்பிச்சுறாங்க. ஆனா கடைசியில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதும் பொன் மாஸ் என்ட்ரி குடுக்குறாங்க. போதும் பொன் என்ட்ரி குடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லிய எங்க போற மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட நிறைய விஷயங்கள புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க உண்மையிலேயே யார் தவறா பண்ணிட்டு இருக்கிறது, யார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பண்றது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வைக்க ஆரம்பிச்சுறாங்க. இங்க பாரு விஜய், இன்னைக்கு நீ உன் பொண்ணோட சந்தோஷமா இருக்க அப்படின்னா அதுக்கு காரணம் மல்லி. அதே மாதிரி நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணமும் மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஓப்பனா பேச ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணேன், நானும் ரஞ்சிதாவும் சேர்ந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல மல்லியை எதுக்காக விஜய்க்கு பிடிக்காம போச்சோ அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அந்த ஒரு இடத்துல நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணல. அதே மாதிரி இப்பவும் உன் அக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே காரணம். உன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பி இந்த ஒரு இது எல்லாத்தையுமே, அதாவது கம்பெனி பதவி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட பார்த்தா அதையும் மல்லி தான் காப்பாற்றி கொடுத்துருக்கா அப்படின்ற உண்மையை சொன்ன உடனே நம்ம விஜய்க்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.